செல்வன் இரண்டாம் பாகம் சுழற்காற்று பன்னிரண்டாம் அத்தியாயம் குருவும் சீடனும் இந்த சந்தர்ப்பத்தில் தமிழ்நாட்டு சரித்திர ஆராய்ச்சி சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சியை இக்கதையை படித்து வரும் நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் திருச்சிராப்பள்ளி ஜில்லா லால்குடி தாலுகாவில் அன்பில் என்ற பெயர் கொண்ட கிராமம் ஒன்று இருக்கிறது இதை வடமொழியாளர் பிரேமபுரி என்று மொழிபெயர்த்து கையாண்டிருக்கிறார்கள் இந்த அத்தியாயம் எழுதப்பட்டது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் இன்றைக்கு சுமார் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கிராமத்தில் ஒரு வேளாளர் தம்முடைய பழைய வீட்டை இடித்து புதுப்பித்து கட்டுவதற்காக அஸ்திவாரம் தோண்டினார் அப்போது ஓர் அதிசயமான வஸ்து பூமிக்கடியிலிருந்து அகப்பட்டது பல செப்பு தகடுகளை நுனியில் துவாரமிட்டு வளையத்தினால் கோத்திருந்தது அந்த தகடுகளில் ஏதோ செதுக்கி எழுதப்பட்டிருந்தது இரண்டு ஆள் தூக்க முடியாத கனமுள்ள அந்த தகடுகளை அவர் சில காலம் வைத்திருந்தார் பிறகு அந்த கிராமத்து கோயிலை புதுப்பித்த திருப்பணி செய்யலாம் என்று வந்த சரி ஆர் எஸ் எல் லக்ஷ்மண செட்டியார் என்பவரிடம் அத்தகடுகளை கொடுத்தார் சரி லக்ஷ்மண செட்டியார் அத்தகடுகளில் சரித்திர சம்பந்தமான விவரங்கள் இருக்கலாம் என்று ஊகித்து அவற்றை எடுத்துக் கொண்டு போய் மகா மகோபாத்தியாய சுவாமிநாத ஐயர் அவர்களிடம் தந்தார் ஐயர் அவர்கள் அச்சப்பேடுகளில் மிக முக்கியமாக விவரங்கள் இருப்பதை கண்டு அந்த நாளில் சிலாசாசன ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த சரி டி ஏ ராவ் எம் ஏ என்பாரிடம் அத்தகடுகளை சேர்ப்பித்தார் சரி கோபிநாதராவ் அச்சப்பு தகடுகளை கண்டதும் அருமையான புதையலை எடுத்தவர் போல் அகமகிழ்ந்தார் ஏனென்றால் சோழ மன்னர்களின் வம்சத்தை பற்றிய அவ்வளவு முக்கியமான விவரங்கள் அச்செப்பேடுகளில் செதுக்கப்பட்டிருந்தன சுந்தர சோழ சக்கரவர்த்தியின் மானிய மந்திரியான அன்பில் அனிருத்த பிரமராயருக்கு சக்கரவர்த்தி பட்டத்துக்கு வந்த நாலாம் ஆண்டில் அளித்த பத்து வேலி நில சாசனத்தை பற்றிய விவரங்கள் அந்த செப்பேடுகளில் செதுக்கப்பட்டிருந்தன இந்த நில சாசனத்தை எழுதிய மாதவ பட்டம் என்பவர் சுந்தர சோழர் வரைக்கும் வந்த சோழ வம்சாலியை அதில் குறிப்பிட்டிருந்தார் அத்துடன் அனிருத்த பிரமராயரின் வைஷ்ணவ பரம்பரையை குறிப்பிட்டு அவருடைய தந்தை தாயார் பாட்டனர் கொள்ளுப்பாட்டனார் ஆகியவர்கள் சரி ரங்கநாதரின் ஆலயத்தில் செய்து வந்த சேவையை குறித்தும் எழுதியிருந்தார் இதற்கு முன்னால் அகப்பட்டிருந்த ஆனைமங்கல செப்பேடுகள் திருவாலங்காட்டு செப்பேடுகள் ஆகியவற்றில் கொடுத்திருந்த சோழ வம்சாவளியுடன் அன்பில் செப்பேடுகளில் கண்டது பெரும்பாலும் ஒத்திருந்தது எனவே அந்த செப்பேடுகளில் கண்டவை சரித்திர பூர்வமான உண்மை விவரங்கள் என்பது ஊர்ஜிதமாயிற்று மற்ற இரண்டு செப்பேடுகளில் காணாத இன்னும் சில விவரங்களும் இருந்தபடியால் அன்பிட் செப்பேடுகள் தமிழ்நாட்டு சரித்திர ஆராய்ச்சி துறையில் மிக பிரசித்தி அடைந்தன எனவே அனிருத்த பிரமராயர் என்பவர் சரித்திரச் பேர்களில் புகழ்பெற்ற சோழ சாம்ராஜ்ய மந்திரி என்பதை மனத்தில் வைத்து கொண்டு மேலே கதையைத் தொடர்ந்து படிக்கும்படி நேயர்களை கேட்டுக்கொள்கிறோம் மானிய முதன் மந்திரி அநிருத்த பிரம்மராயர் வீற்றிருந்த மண்டபத்துக்குள் ஆழ்வார்க்கடியான் பிரவேசித்தான் அவரை மூன்று தடவை சுற்றி வந்தான் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்து எழுந்தான் ஓம் ஹராம் ஹரீம் வஷட்டு என்று நாலு தடவை உரத்த குரலில் உச்சரித்துவிட்டு குருதேவரே விடை கொடுங்கள் என்றான் அநிருத்தர் புன்னகையுடனே திருமலை என்ன இந்த போடு போடுகிறாய் எதற்கு என்னிடத்தில் விடை கேட்கிறாய் என்றார் தாசன் அவலம்பித்த சரி வைஷ்ணவ சம்பிரதாயத்தையும் ஆழ்வார்க்கடியான் என்ற பெயரையும் தங்களுக்கு கைங்கரியம் செய்யும் பாக்கியத்தையும் இந்த மாகடலில் அர்ப்பணம் செய்துவிட்டு வீர சைவ காலாமுக சம்பிரதாயத்தைச் சேர்ந்து விட போகிறேன் கையில் மண்டை ஓட்டை எடுத்துக்கொண்டு ஓம் ஹராம் ஹ்ரீம் வஷட்டு என்ற மகத்தான மந்திரத்தை உச்சரித்து கொண்டு ஊர் ஊராக போவேன் தலையில் ஜடாமகுடமும் முகத்தில் நீண்ட தாடியும் வளர்த்து கொண்டு எதிர்படுகிற சரி வைஷ்ணவர்களுடைய மண்டைகளையெல்லாம் இந்த தடியினால் அடித்து பிளப்பேன் அப்பனே நில் நில் என்னுடைய மண்டைக்கு கூட அந்த கதிதானோ குருவே தாங்கள் சரிவை நவ சம்பிரதாயத்தை இன்னமும் அவலம்பிக்கிறவர்தானோ திருமலை அதை பற்றி உனக்கு என்ன சந்தேகம் என்னை யார் என்று நினைத்தாய் தாங்கள் யார் அது விஷயத்திலேதான் எனக்கும் சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது இரண்டு நதிகளின் நடுவில் அரிதுயில் புரிந்து சகல புவனங்களையும் காக்கும் சரி ரங்கநாதருக்கு பணி செய்வதையே வாழ்க்கை எடுத்த பயனாக கொண்டிருந்த அன்பில் அனந்தாழ்வார் சுவாமிகளின் தாங்கள் தானே ஆம் அப்பனே நான் தான் சரீமன் நாராயண நாமத்தின் மகிமையை நானிலத்துக்கெல்லாம் எடுத்துரைத்த அன்பில் அநிறுத்த பட்டாச்சாரியின் திருப்பேரரும் தாங்கள்தானே ஆமாம் நானேதான் அந்த மகானுடைய திருநாமத்தை தான் எனக்கும் சூட்டினார்கள் ஆழ்வார்களுடைய அமுதொழுகும் மதுர கீதங்களை பாடி பக்த கோடிகளை பரவசப்படுத்தி வந்த நாராயண பட்டாச்சாரியின் சாக்ஷாத் சீமந்த புத்திரரும் தாங்களே அல்லவா ஆமாம் அப்பா ஆமாம் சரி ரங்கநாதர் பள்ளி கொண்ட பொன்னரங்க கோயிலில் தினந்தினம் நுந்தா விளக்கு ஏற்றி வைத்தும் யாத்ரீகர்களுக்கு தட்டில் அன்னமிட்டும் கைங்கரியம் புரிந்து வந்த மங்கையர் திலகத்தின் புதல்வரும் தாங்களே அல்லவா சந்தேகம் இல்லை அப்படியானால் என் கண்கள் என்னை மோசம் செய்கின்றனவா என் கண் முன்னே நான் பார்ப்பது பொய்யா என் இரு செவிகளால் நான் கேட்டதும் பொய்யா எதை சொல்கிறாய் அப்பனே உன் கண்களின் மேலும் காதுகளின் பேரிலும் சந்தேகம் கொள்ளும்படி என்ன நேர்ந்தது விட்டது தாங்கள் இந்த ஊர் சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் நடத்தி வைத்ததாக என் செவிகளால் கேட்டேன் அது உண்மையேதான் உன் செவிகள் உன்னை மோசம் செய்து விடவில்லை தாங்கள் சிவன் கோவிலுக்கு போய் வந்ததின் அடையாளங்கள் தங்கள் திருமேனியில் இருப்பதாக என் கண்கள் காண்பதும் உண்மைதான் போலும் அதுவும் உண்மையே இந்த கலியுகத்தில் சரிமன் நாராயணனே தெய்வம் என்றும் ஆழ்வார்களின் பாசுரங்களே வேதம் என்றும் ஹரிநாம சங்கீர்த்தனமே மோட்சத்தை அடையும் மார்க்கம் என்றும் எனக்கு கற்பித்த குருதேவர் தாங்களே அல்லவா ஆம் அதனால் என்ன குருதேவராகிய தாங்களே சொல்வது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக இருந்தால் சீடனாகிய நான் என்ன செய்ய கிடக்கின்றது திருமலை நான் சிவன் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்தது பற்றித்தானே சொல்லுகிறாய் குருதேவரே அங்கே எந்த கடவுளை தரிசனம் செய்தீர்கள் சந்தேகம் என்ன நாராயண மூர்த்தியைத்தான் கிராமேஸ்வர கோயிலுக்குள் இழிங்க வடிவம் வைத்திருப்பதாக அல்லவோ கேள்விப்பட்டிருக்கிறேன் அதனால் தானே இங்குள்ள வீர சைவ பட்டர்மார்கள் என்னை சூழ்ந்து கொண்டு அவ்வளவு கொக்கரித்தார்கள் பிள்ளாய் நீ திருநகரியில் திரு அவதாரம் செய்த நம் சடகோபரின் அடியார்க்கடியான் என்று நாமம் பூண்டிருப்பது சத்தியந்தானே அதில் என்ன சந்தேகம் நம்மாழ்வாரின் அருள்வாக்கை சற்று ஞாபகப்படுத்த இக்குள் நீ மறந்திருந்தால் நானே நினைவூட்டுகிறேன் கேள் இலிங்கத்திட்ட புராண தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மற்ற நுண் தெய்வமுமாகி நின்றானே இவ்வாறு சடகோபரே சாதித்திருக்கும்போது சிவலிங்கத்தில் நான் நாராயணனை தரிசித்தது தவறா ஆகா சடாகோபரின் அருள்வாக்கே வாக்கு இலிங்கத்தை வழிபடுவோரை சமணரோடும் சாக்கியரோடும் கொண்டு போய் தள்ளினார் பாருங்கள் அப்பனே உன் குதர்க்க புத்தி உன்னை விட்டு எப்போது நீங்குமோ தெரியவில்லை நம் சடகோபர் மேலும் சொல்லியிருப்பதை கேள் நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனாய் உள்ளவன் சரி நாராயண மூர்த்தியே என்று திருவாய் மலர்ந்திருக்கிறார் இன்னும் கேள் திருமலை கேட்டு உன் மனமாசை துடைத்துக் கொள் முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என் பொல்லாம் கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே என் கழ்வா தனியே ஆர்வீரே என் தலை மிசையாய் வந்துட்டு கேட்டாயா திருமலை முக்கண்ணப்பா என்று நம் சடகோபர் கூவி அழைத்து தம் தலைமீது வரும்படி பிரார்த்திருக்கிறார் நீயோ சிவன் கோயிலுக்கு நான் போனது பற்றி ஆட்சேபிக்கிறாய் குருதேவரே மன்னிக்க வேண்டும் அவசாரத்தை ஷமிக்க வேண்டும் நம்மாழ்வாரின் பாசுரங்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்ளாமையினால் வீண் சண்டைகளில் காலங்கழித்தேன் தங்களையும் சந்தேகித்தேன் இனி எனக்கு ஒரு வரம் கொடுத்து அருள வேண்டும் என்ன வரம் வேண்டும் என்று சொன்னாயானால் கொடுப்பதை பற்றி யோசிக்கலாம் திருக்குறுகூர் சென்று அங்கேயே தங்கிவிட ஆசைப்படுகிறேன் நம் சடகோபரின் ஆயிரம் பாடல்களையும் சேகரித்து கொண்டு பிறகு ஊர் ஊராக சென்று அந்த பாடல்களை காணம் செய்ய விரும்புகிறேன் இந்த ஆசை உனக்கு ஏன் வந்தது வடவேங்கடத்திலிருந்து வரும் வழியில் வீர நாராயணப் பெருமாள் சந்நிதியில் ஆழ்வார் பாசுரங்கள் சிலவற்றை பாடினேன் அந்த சந்நிதியில் கைங்கரியம் செய்யும் ஈசுவரப்பட்டர் என்னும் பெரியவர் கேட்டு ஆனந்த கண்ணீர் விட்டார் ஈசுவர பட்டர் மகா பக்திமான் நல்ல சிஸ்டர் அவருடைய இளம் புதல்வன் ஒருவனும் அவர் அருகில் நின்று கேட்டு கொண்டிருந்தான் அந்த இளம் பாலகனின் பால்வடியும் முகம் ஆழ்வார் பாசுரத்தை கேட்டு பூரண சந்திரனை போல் பிரகாசித்தது மற்ற பாடல்களும் தெரியுமா என்று அந்த சின்னஞ்சிறு பிள்ளை பால் மனம் மாறாத வாயினால் கேட்டான் தெரியாது என்று சொல்ல எனக்கு வெட்கமாயிருந்தது ஆழ்வார்களின் தொண்டுக்கே ஏன் இந்த நாயனை அர்ப்பணம் செய்து விடக்கூடாது என்று அப்போதே தோன்றியது இன்றைக்கு அந்த எண்ணம் உறுதிப்பட்டுவிட்டது திருமலை அவரவர்களும் ஸ்மதர்மத்தை கடைப்பிடிக்க வேண்டும் என்று கீதாச்சாரியார் அருள் புரிந்திருக்கிறார் அல்லவா ஆம் குருவே ஆழ்வார்களின் பாசுரங்களை சேகரிப்பதற்கும் பரப்புவதற்கும் மகான்கள் அவதரிப்பார்கள் அதுபோலவே ஆழ்வார்களுடைய பாடல்களில் உள்ள வேத சாரமான தத்துவங்களை நிரூபணம் செய்து வடமொழியின் மூலம் பரத கண்டமெங்கும் நிலை நாட்டக்கூடிய அவதார மூர்த்திகளும் இந்நாட்டில் ஜனிப்பார்கள் நீயும் நானும் இராஜ்ய சேவையை நமது ஸ்வதர்மமாக கொண்டவர்கள் சோழ சக்கரவர்த்தியின் சேவையில் உடல் பொருள் ஆவியை அர்ப்பணம் செய்வதாக நாம் சபதம் செய்திருப்பதை மறந்தனையோ மறக்கவில்லை குருவே ஆனால் அது உசிதமா என்ற சந்தேகம் தோன்றி என் உள்ளத்தை அரித்து வருகிறது முக்கியமாக தங்களை பரிசில இடங்களில் பேசிக் கொள்வதை கேட்டால் என்ன பேசிக் கொள்கிறார்கள் தங்களுக்கு சக்கரவர்த்தி பத்து வேலி நிலம் மானியம் விட்டு அதை செப்பேட்டிலும் எழுதி கொடுத்திருப்பதால் தாங்கள் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை விட்டுவிட்டதாக சிலர் சொல்கிறார்கள் ஜாதி தர்மத்தை புறக்கணித்து கப்பல் பிரயாணம் செய்ததாகவும் கூறுகிறார்கள் அந்த புறாமைக்காரர்கள் சொல்வதை நீ பொருட்படுத்த வேண்டாம் நம்முடைய ஜாதி கிணற்று தவளைகளாக இருக்க வேண்டுமென்று அவர்கள் நினைக்கிறார்கள் சக்கரவர்த்தி எனக்கு பத்து வேலி நிலம் மானியம் கொடுத்திருப்பது உண்மைதான் அதை செப்பேட்டிலும் எழுதி கொடுத்திருக்கிறார் ஆனால் அதற்கு நாலு வருஷங்களுக்கு முன்பே சக்கரவர்த்திக்கு நான் மந்திரியானேன் என்பது உனக்கு தெரியும் அல்லவா ஆழ்வார்க்கடியான் மௌனமாயிருந்தான் சக்கரவர்த்திக்கும் எனக்கும் எப்போது நட்பு ஏற்பட்டது என்றாவது உனக்கு தெரியுமா நாங்கள் இருவரும் இளம்பிராயத்தில் ஒரே ஆசிரியரிடம் பாடங்கற்றோம் செந்தமிழும் வடமொழியும் பயின்றோம் கணிதம் வான சாஸ்திரம் தர்க்கம் வியாகரணம் எல்லாம் படித்தோம் அப்போதெல்லாம் சுந்தர சோழர் சிம்மாசனம் ஏறப்போகிறார் என்று யாரும் கனவிலும் எண்ணியதில்லை அவராவது நானாவது அதை பற்றி சிந்தித்ததே கிடையாது ராஜாதித்தரும் கண்டராதித்தரும் காலமாகி அறிஞ்சய சோழர் பட்டத்துக்கு வருவார் என்று யார் நினைத்தது அறிஞ்சயருக்கு அவ்வளவு விரைவில் துர்மரணம் சம்பவித்து சுந்தர சோழர் பட்டத்துக்கு வரும்படி இருக்கும் என்றுதான் யார் நினைத்தார்கள் சுந்தர சோழர் சிம்மாசனம் ஏறிய போது அதனால் பல சிக்கல்கள் விளையும் என்று எதிர்பார்த்தார் உடனிருந்து நான் உதவுவதாயிருந்த ஆள் பட்டத்தை ஒப்புக்கொள்வதாகவும் இல்லாவிட்டால் மறுத்துவிடுவதாகவும் கூறினார் ராஜ்ய நிர்வாகத்தில் அவருக்கு உதவுவதாக அப்போது வாக்களித்தேன் அந்த வாக்குறுதியை இன்றளவும் நிறைவேற்றி வருகிறேன் இதெல்லாம் உனக்கு தெரியாதா திருமலை எனக்கு தெரியும் குருதேவா என் ஒருவனுக்கு மட்டும் தெரிந்து என்ன பயன் ஜனங்களுக்கு தெரியாது தானே நாட்டிலும் நகரத்திலும் வம்பு பேசுகிறவர்களுக்கு தெரியாதுதானே வம்பு பேசுகிறவர்களை பற்றி நீ சிறிதும் கவலைப்பட வேண்டாம் பரம்பரையான ஆச்சாரிய தொழிலை விட்டுவிட்டு நான் இராஜ சேவையில் இறங்கியது பற்றி இதற்கு முன்னால் நானே சில சமயம் குழப்பமடைந்ததுண்டு ஆனால் சென்ற இரண்டு நாட்களாக அத்தகைய குழப்பம் எனக்கு சிறிதும் இல்லை திருமலை நான் இராமேஸ்வர ஆலயத்தில் சுவாமி தரிசனத்துக்காக இங்கு வரவில்லை என்பதும் மாதோட்டம் போவதற்காகவே இங்கு வந்தேன் என்பதும் உனக்கு தெரியும் அல்லவா அப்படித்தான் ஊகித்தேன் குருதேவரே நீ ஊகித்தது சரியே அன்றைக்கு சம்பந்தரும் சுந்தரமூர்த்தியும் பரவசமாக வர்ணித்தபடியேதான் இன்றைக்கும் பாலாவி நதிக்கரையில் மாதோட்டம் இருக்கிறது வண்டுபன் செய்யும் மாமலர் பொழில் மண்ணை நடமிடு மாதோட்டம் தொண்டர் நாடுரும் துதி செய்ய அருள் கேதீச்சுர மதுதானே என்று சம்பந்தர் பாடியிருக்கிறாரே அந்த மாதோட்டத்தை நேரில் பார்க்காமல் எழுதியிருக்க முடியுமா இந்த இராமேசுவர தீவிலிருந்தபடியே மாதோட்டத்தை எட்டி பார்த்து விட்டு எழுதியதாக சொல்லுகிறார்கள் கிணற்று தவளை பண்டிதர்கள் சிலர் அத்தகையோர் சொல்வதை நீ பொருட்படுத்த வேண்டாம் சுவாமி மாதோட்டத்தின் இயற்கை வளங்களைக் கண்டு கழிப்பதற்காகவா தாங்கள் அந்த ஏத்திரத்துக்குச் சென்றிருந்தீர்கள் இல்லை உன்னை அங்கே அனுப்ப எண்ணியிருப்பதால் அதைப் பற்றியும் சொன்னேன் நான் சென்றது இளவரசர் அருள்மொழிவர்மரை பார்ப்பதற்காக இளவரசரை பார்த்தீர்களா குருதேவரே என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான் அவனுடைய பேச்சில் இப்போதுதான் சிறிது ஆர்வமும் பரபரப்பும் தொணித்தன ஆகா உனக்கு கூட அவள் உண்டாகிவிட்டதல்லவா இளவரசரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஆம் திருமலை இளவரசரை பார்த்தேன் பேசினேன் இலங்கையிலிருந்து வந்து கொண்டிருந்த அதிசயமான செய்திகள் எவ்வளவு தூரம் உண்மை என்பதை நேரில் தெரிந்து கொண்டேன் கேள் அப்பனே இலங்கை அரசன் மகிந்தனிடம் ஒரு மாபெரும் சைன்யம் இருந்தது அந்த சைன்யம் இப்போது இல்லவே இல்லை அது என்ன ஆயிற்று தெரியுமா சூரியனை கண்ட பணிபோல் கரைந்து மறைந்து போய்விட்டது மகிந்தனுடைய சைன்யத்திலே பாண்டிய நாட்டிலிருந்தும் சேர நாட்டிலிருந்தும் சென்ற வீரர்கள் பலர் இருந்தார்கள் அவர்கள் எல்லாரும் நம் இளவரசர் படைத்தலைமை வகித்து வருகிறார் என்று அறிந்ததும் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டார்கள் ஒருவரைப் போல் அனைவரும் நம்முடைய கட்சிக்கே வந்து சேர்ந்து விட்டார்கள் மகிந்தன் எப்படி போர் புரிவான் போயே போய்விட்டான் மலைகள் சூழ்ந்த ரோஹண நாட்டிற்கு சென்று ஒளிந்து கொண்டிருக்கிறான் ஆக நமது சைன்யம் போர் செய்வதற்கு அங்கு இப்போது எதிரிகளே இல்லை அப்படியானால் குருதேவரே இளவரசர் நம் சைனியத்துடன் திரும்பிவிட வேண்டியதுதானே மேலும் அங்கே இருப்பானேன் நம் வீரர்களுக்கு தானியம் அனுப்புவது பற்றிய ரகலையெல்லாம் எதற்காக எதிரிகள் இல்லை என்று சொல்லி திரும்பி வந்து விடலாம் ஆனால் இளவரசருக்கு அதில் இஷ்டமில்லை எனக்கும் அதில் சம மதமில்லை இளவரசரும் சைனியமும் இப்பால் வந்ததும் மகிந்தன் மலை நாட்டிலிருந்து வகி வருவான் மறுபடியும் பழையபடி போர் தொடங்கும் அதில் என்ன பயன் இலங்கை மன்னரும் மக்களும் ஒன்று நமக்கு சிநேகிதர்களாக வேண்டும் அல்லது புலிக்கொடியின் ஆட்சியை அங்கே நிரந்தரமாக நிறுவுதல் வேண்டும் இந்த இரண்டு வகை முயற்சியிலும் இளவரசர் ஈடுபட்டிருக்கிறார் நமது போர் வீரர்கள் இப்போது இலங்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா பழைய போர்களில் அனுராதபுர நகரமே நாசமாகிவிட்டது அங்கிருந்த பழமையான புத்த விகாரங்கள் கோயில்கள் தாது கற்ப கோபுரங்கள் எல்லாம் இடிந்து பாழாய் கிடக்கின்றன இளவரசரின் கட்டளையின் பேரில் இப்போது நம் வீரர்கள் இடிந்த அக்கட்டிடங்களை எல்லாம் புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறது சைவம் வைஷ்ணவம் இரண்டையும் கைவிட்டு இளவரசர் சாக்கிய மதத்திலேயே ஒருவேளை சேர்ந்து விடுவாரோ என்னமோ அதையும் தாங்கள் ஆமோதிப்பீர்களோ நானும் நீயும் ஆமோதித்தாலும் ஒன்றுதான் ஆமோதிக்காவிட்டாலும் ஒன்றுதான் நம்மை போன்றவர்கள் நம்முடைய மதமே பெரிது என்று சண்டையிட்டுக் கொண்டிருக்கலாம் ஆனால் ஒரு நாட்டை ஆளும் அரசர் தம்முடைய பிரஜைகள் அனுசரிக்கும் சமயங்கள் எல்லாவற்றையும் ஆதரித்து பராமரிக்க வேண்டும் இந்த உண்மையை யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் இளவரசர் தாமே உணர்ந்திருக்கிறார் சந்தர்ப்பம் கிடைத்ததும் காரியத்திலும் செய்து காட்டுகிறார் திருமலை இதை கேள் நம் இளவரசர் அருள்மொழிவர்மருடைய கரங்களில் சங்கு சக்கர ரேகை இருப்பதாக சொல்ல கேட்டிருக்கிறேன் நீயும் கேட்டிருப்பாய் ஆனால் அவருடைய கரங்களை நீட்டச் சொல்லி நான் பார்த்ததில்லை அவர் கையில் சங்கு சக்கர ரேகை இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி ஒன்று நிச்சயமாக சொல்கிறேன் இந்த பூமண்டலத்தை ஏக சக்கராதிபதியாக ஆழத்தகுந்தவர் ஒருவர் உண்டு என்றால் அவர் இளவரசர் அருள்மொழிவர்மர்தான் பிறவியிலேயே அத்தகைய தெய்வ கடாட்சத்துடன் சிலர் பிறக்கிறார்கள் சற்று முன் சில வர்த்தக தலைவர்களும் கைகோள படை சேனாதிபதிகளும் வந்து பேசி கொண்டிருந்தார்களே அது உன் காதில் விழுந்ததா இளவரசருக்கு என்றால் நம் வர்த்தகர்கள் காசிலேயே கருத்துள்ளவர்கள் எவ்வளவு தாராளமாகி விடுகிறார்கள் பார்த்தாயா சில நாளைக்கு முன்னால் பொதிகைமலை சிகரத்தில் ஒரு தமயோகியை பார்த்தேன் அவர் ஞானக்கண் படைத்த மகான் அவர் என்ன சொன்னார் தெரியுமா யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் இப்போது தென்னாடு மேம்பாடு அடையும் காலம் வந்திருக்கிறது வெகுகாலமாக இப்புண்ணிய பாரத பூமியில் பெரிய பெரிய சக்கரவர்த்திகளும் வீராதி வீரர்களும் ஞான பெரும் செல்வர்களும் மகா கவிஞர்களும் வடநாட்டிலேயே அவதரித்து வந்தார்கள் ஆனால் வடநாட்டை சீக்கிரம் கிரகணம் பிடிக்கப் போகிறது இமயமலைக்கு அப்பாலிருந்து ஒரு மகா முரட்டு சாதியார் வந்து வடநாட்டை சின்னா பின்னம் செய்வார்கள் கோயில்களையும் விக்கிரகங்களையும் உடைத்து போடுவார்கள் சனாதன தர்மம் பேராபத்துக்கும் உள்ளாகும் அப்போது நமது தர்மம் வேத சாஸ்திரம் கோயில் வழிபாடு ஆகியவற்றையெல்லாம் தென்னாடுதான் காப்பாற்றி தரப்போகிறது வீராதி வீரர்களான சக்கரவர்த்திகள் இத்தென்னாட்டில் தோன்றி நாலு திசைகளிலும் ஆட்சி செலுத்துவார்கள் மகா ஞானிகளும் பண்டிதோத்தமர்களும் பக்த சிரோமணிகளும் இத்தென்னாட்டில் அவதரிப்பார்கள் என்று இவ்விதம் அந்த பொதிகை மலை சிவயோகி அருளினார் அந்த யோகியின் ஈர்க்க தரிசனம் உண்மையாகும் என்ற நம்பிக்கை எனக்கு இப்போது பிறந்திருக்கிறது திருமலை சுவாமி தாங்கள் ஏதேதோ ஆகாச கோட்டைகள் கட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் அங்கே இராஜ்யத்தின் அஸ்திவாரத்தையே தகர்த்தெறிய பார்க்கிறார்கள் குரு தேவரே நான் பார்த்ததையெல்லாம் தாங்கள் பார்த்து நான் கேட்டதையெல்லாம் தாங்களும் கேட்டிருந்தால் இவ்வளவு குதூகலமாயிருக்க மாட்டீர்கள் இந்த சோழ சாம்ராஜ்யத்துக்கு ஏற்பட போகும் அபாயத்தை நினைத்து கதிகலங்குவீர்கள் திருமலை ஆம் நான் மறந்துவிட்டேன் அதிக உற்சாகம் என் அறிவை மூடிவிட்டது நீ உன் பிரயாணத்தில் தெரிந்து வந்த செய்திகளை இன்னும் நான் கேட்கவே இல்லை சொல் கேட்கிறேன் எவ்வளவு பயங்கரமான செய்திகளாயிருந்தாலும் தயங்காமல் சொல் சுவாமி இங்கேயே சொல்லும்படி ஆஜாபிக்கிறீர்களா நான் கொண்டு வந்த செய்திகளை வாயு பகவான் கேட்டால் நடுங்குவார் சமுத்திரராஜன் கேட்டால் ஸ்தம்பித்து நிற்பார் பட்சிகள் கேட்டால் பறக்கும் சக்தியை இழந்து சுருண்டுவிடும் ஆகாசவாணியும் பூமா தேவியும் கூட அலறிவிடுவார்கள் அப்படிப்பட்ட செய்திகளை இங்கே பகிரங்கமாக சொல்லும் படியா பணிக்கிறீர்கள் என்றான் ஆழ்வார்க்கடியான் அப்படியானால் வா காற்றும் கனலும் புகாத பாதாளக் குகை ஒன்று இந்த தீவிலே இருக்கிறது அங்கே வந்து விவரமாக சொல்லு என்றார் அநிருத்த பிரமராயர் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி